மதுரையை ஆண்ட பாண்டிய ராஜா தான் நெடுமாறன். அவரோட உடம்புல கூன் விழுந்திருந்ததால அவரை கூன் பாண்டியன்னு சொல்லுவாங்க. அவரு சோழ இளவரசியான மங்கையர்க்கரசியார கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. முதல்ல நல்லா இருந்தாலும் கொஞ்ச நாள்ல சமணர்களோட பேச்ச கேட்டு அவங்க மதத்துக்கு மாறிட்டாரு. இதனால சைவ மதத்தை விடாம பிடிச்சிட்டு இருந்த அவரோட மனைவி மங்கையர்க்கரசியாரும் மந்திரி குலச்சிறையாரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருஞான சம்பந்தர மதுரைக்கு வரவழைச்சாங்க. சம்பந்தர் வந்ததால கோபமான சமணர்கள் அவர் தங்கியிருந்த மடத்துக்கு தீ வச்சாங்க. ஆனா சம்பந்தர் அந்த தீய ராஜாவையே தாக்கட்டும்னு பாடினதால கூன் பாண்டியனுக்கு உடம்பெல்லாம் எரியற மாதிரி ஒரு வெப்பு நோய் வந்துருச்சு. சமணர்களால அந்த நோயை குணப்படுத்த முடியல. ஆனா சம்பந்தர் மந்திரமாவது நீருன்னு பதிகம் பாடி திருநீரு பூசி அந்த நோயை குணமாக்கினாரு. அது மட்டும் இல்லாம அவரோட கூனையும் நிமிர்த்தி அவரை மறுபடியும் நேரா நிக்க வச்சாரு. அன்னையில இருந்து அவருக்கு நின்ற சீர் நெடுமாறன்னு பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ராஜா மறுபடியும் சைவ மதத்துக்கு மாறி பாண்டி நாடு முழுக்க சிவன் கோவில்கள்ல பூஜைகள் நல்லபடியா நடக்க வழி செஞ்சாரு. அவரும் அவரோட மனைவியும் மந்திரியும் சேர்ந்து ரொம்ப நாள் சிவனுக்கு தொண்டு செஞ்சு கடைசியில சிவனோட திருவடியை அடைஞ்சாங்க.